கனடிய பாராளுமன்ற உறுப்பினர் கெரி ஆனந்தசங்கரி இலங்கை தமிழரசுக் கட்சியின் உறுப்பினர்கள் சிலரை இன்று சந்தித்து கலந்துரையாடினார். இலங்கை தமிழரசுக் கட்சியின் யாழ்ப்பாணத்தில் உள்ள அலுவலகத்தில் இந்த சந்திப்பு இடம்பெற்றது.
பல வருடங்களாக இங்கே நடந்த பிரச்சனைகள் வந்து இப்போ எங்களுக்கு ஒரு 2, 3, 4வது கையாகத்தான் எங்களுக்கு அது குறிப்பு எங்களுக்கு வரும். இந்த முறை நாங்கள் நேர பொதுமக்களோட பேசக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சது. அது மிகவும் ஒரு எஜுகேஷனாகத்தான் நான் அதை பார்க்குறேன். அதை படிக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பமாக தான் நான் அதை பார்க்குறேன். அந்த இன்ஃபர்மேஷனை நான் வச்சு நான் அதுக்கேற்ற மாதிரி நான் தேவையான ரீசர்ச்சுக்கு நான் அதை அந்த இன்ஃபர்மேஷனை எடுத்துக்கொண்டு போகிறேன். வறண்ட காலத்தில் அது எங்களுக்கு பிரயோசனப்படும் என்று நான் அதை நம்புகிறேன். புலம்பெயர்ந்த மக்கள் இங்கே திருப்பி வந்து வேலைகள் செய்ய வேண்டும் என்ற ஒரு கருத்து பல பேர் சொல்லியிருந்தார்கள். இந்த முறை நான் பல கனடிய இளைஞர்கள் இங்கே வந்து வேலை செஞ்சு இருக்கிறார்கள். அது ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்பம் என்று நான் நினைக்கிறேன். அப்படிப்பட்ட ஒரு திட்டம் நல்லாக இருக்கும் நான் நினைக்கிறேன். அந்த நாலேஜ் டிரான்ஸ்ஃபர், அங்கே இருக்கிற நாலேஜ் இங்கே கொண்டு வரதுக்கு, அதே நேரம் இங்கே இருக்கிற பிரச்சனைகளை வெளி உலகத்துக்கு கொண்டு இருக்கிறதுக்கும் அது நல்ல ஒரு சந்தர்ப்பம் என்று நான் நம்புகிறேன்.
யாழ் பல்கலைக்கழகத்தில் அண்மையில் இடம்பெற்ற மோதல் தொடர்பில் tamil தேசிய கூட்டமைப்பின் பேச்சாளர் MA Sumanthiran இதன்போது கருத்து தெரிவித்தார்.
பல்கலைக்கழகங்களுக்குள்ளே tamil sinhala மாணவர்கள் என்ற அடிப்படையிலே ஏற்படுகிற மோதல்கள் பல பல்கலைக்கழகங்களிலே ஒரு குறித்த காலகட்டத்திலே நிகழ்வது தற்செயலாக நிகழ்கிற சம்பவங்களாக நாங்கள் கருத முடியாது. ஆகையினால்தான் நாங்கள் இதை குறித்து இன்னும் கூடுதலாக கவனமாக இருக்க வேண்டும். இதிலே எவர் சரி எவர் பிழை என்கின்ற கூற்றுக்களை நாங்கள் பேசாமல் இருப்பது நல்லது என்பது எங்களுடைய ஒரு பொறுப்புணர்வான சிந்தனை. ஏனென்றால் நாட்டிலே நிகழ இருக்கின்ற பல முற்போக்கான மாற்றங்களை தடுப்பதற்கு பலர் பலவிதமான நடவடிக்கைகளை இப்பொழுது எடுத்து வருகிறார்கள். மிகவும் விசேஷமாக ஆட்சியிலேருந்து விரட்டப்பட்டவர்கள் இதற்கான நடவடிக்கைகளை எடுத்து வருகிற இந்த வேளையிலே பல்கலைக்கழகங்களை அதற்கு ஒரு தளமாக அவர்கள் உபயோகிப்பதை நாங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும். நாங்கள் சிந்தித்து செயல்பட வேண்டும்.